வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் 5ஆம் தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, 2ஆம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் எப்போதும் ஒரு ஃபெயிலியருங்கிறது இன்னெவிட்டபிள் பார்ட் ஆஃப் லைஃப்னு சொல்கிறேன். அதாவது தோல்விங்கிறது உங்களோட எப்போதும் வரும். தோல்வி தான் எப்போதும் கூடயே வரும். வெற்றிங்கிறது எப்போது தான் வரும். தோல்வி இல்லாமல் வெற்றியே கிடையாதுன்னு பல தடவை சொல்லியிருக்கிறேன். அந்த தோல்வியை கட்டுப்பிடிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த தோல்வியை கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணி கூட நிழலாக வரதை கூட்டிகிட்டு போனாதான் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியுங்கிறத சொன்னேன். இன்றைக்கி ஒரு 3-4 எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லலாம்னு நினச்சேன். இந்த எக்ஸாம்பிள் எல்லாமே அவங்கெல்லாம் எப்படி ஃபெயிலியரை ஹேண்டில் பண்ணாங்கங்கிறது உங்களுக்கு தெரியணும். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒரு ஃபெயிலியரை லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஃபெயிலியர் ரொம்ப வேல்யூபிள் லெசன்ஸ் கொடுக்கும். இந்த வேல்யூபிள் லெசன்ஸை நம்ம யூஸ் பண்ணி அதுலேருந்து கற்றுக்கிட்டு நம்ம எப்படி ஒரு குரோத்துக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு. வால்ட் டிஸ்னிங்கிறவர் Mickey Mouse, Donald Duck, Disney studio இன்றைக்கி இருக்கிற பெரிய கம்பெனி. அவர் வாழ்க்கையில் பார்க்காத ஃபெயிலியரை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. எல்லாருமே ஃபெயிலியர். சோத்துக்கே வழி இல்லாமல் இருந்தவர். அவரோட நியூஸ் பேப்பரில் முதல்ல கார்ட்டூனிஸ்டாக இருந்தார். அவர் எடிட்டர் என்ன சொல்லிட்டார், ஐயோ உனக்கு டயக்ராம்லாம் போட வராது, கார்ட்டூன்லாம் வராது, உனக்கு ஒரு நல்ல ஐடியாவும் கிடையாது, உனக்கு இமேஜினேஷனும் கிடையாது, நீ வேலையை விட்டு போயிடியான்னு. சரின்னு போயிடுறாரு. ஒரு ஸ்டூடியோ ஆரம்பிக்கிறார், லாஃபோ கிராம் ஸ்டூடியோஸ்ன்னு. அதுவும் புட்டுக்கிச்சு. ஏன்னா கிரேட் டிப்ரெஷன். அந்த சமயத்தில் கிரேட் டிப்ரெஷனில் எல்லாமே பேங்க்ரப்ட் ஆகிடுச்சு. எவனுக்குமே சோத்துக்கு வழி கிடையாது. அங்கே நீங்கள் எப்படி சக்ஸஸ் ஆக முடியும்? எனிவே, இதுலேருந்தெல்லாம் அவர் கற்றுக்கிட்டு அவரோட ஸ்டோரி டெல்லிங் ஸ்கில்ஸ் அவர் சூப்பராக கற்றுக்கிட்டார். கடைசியாக அவர் ஆரம்பித்தது தான் வால்ட் டிஸ்னி கம்பெனி. அது ஸ்டூபண்டஸ் சக்ஸஸ். அதில் தான் அனிமேஷனை ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணார். அந்த காலத்தில் அனிமேஷன் பண்ணோன்னா சீரீஸ் ஆஃப் கார்ட்டூன்ஸை நீங்கள் வரையணும். நிறைய ஃப்ளிப் புக்கெல்லாம் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா வரிசையாக ஃபிலிம்லாம் படமாக வரிசையாக வரைச்சா இது ஆக்டிங் மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது அவர் கார்ட்டூன் பண்ணுறச்ச கம்ப்யூட்டரே கிடையாது. இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அவரோட வாழ்க்கையில் அவர் வந்து இதை தான் மிக்கி மவுஸை பெருசாக பார்க்கணும், டொனால்ட் டக்கை பெருசாக ஆக்கணும்னு. கடைசியில் வால்ட் டிஸ்னி பார்க்கே டிஸ்னி லேண்டுன்னு கிரியேட் பண்ணிட்டார். அவரோட early failures did not stop him from pursuing. That is, அவரோட விஷனை தடுத்து நிறுத்தலை. அவர் எவ்வளோ கற்றுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் கற்றுக்கிட்டார் லெசன்ஸு. எவ்ரி ஃபெயிலியர்லேருந்து அவர் ஒரு பாடமாக தான் கற்றுக்கிட்டார். பர்சீவரன்ஸ் எப்படி, க்ரியேட்டிவிட்டி எப்படி, எப்படி இனோவேட் பண்ணலாம், கம்மி காசை எப்படி யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா வித்தவுட் அந்த ஏர்லி செட்பேக்ஸ் இல்லைன்னா அவர் இது மாதிரி ஒரு பெரிய குளோபலாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க வந்திருக்கவே மாட்டார். அவரோட attitude what can I learn from திஸ்னு. அவருக்கு ஒரு அண்ணா இருந்தான், அவன் கூடயே வந்தான், அவன் தான் இந்த ஃபைனான்ஸ்லாம் ரெடி பண்ணி ஹேண்டில் பண்ணுவான். அவங்கள மாதிரி அண்ணன் தம்பி காம்பினேஷன் கட்டப்பட்ட மாதிரி யாருமே பட முடியாது. இன்றைக்கி டிஸ்னி வந்து உலகத்திலே ஒரு பிகமத்தாக இருக்குன்னா அதுக்கு இவங்க அண்ணன் தம்பி பண்ண இனிஷியல் ஒர்க்குங்கிறது பெரிய விஷயம். இன்னைக்கு பிக்சாரை வாங்கிட்டாங்க, அப்படி நடத்திட்டாங்க, இவ்வளோ ஃப்ரான்ச்சைசி வச்சுருக்காங்க, இப்படியெல்லாம் பேசுகிறோம். அப்போ நீங்கள் நினைக்கணும், முதல் வேலை வால்ட் டிஸ்னிக்கு போயிடுச்சு. மிக்கி மவுஸை அவர் பட்னியாக இருக்கும்போது தான் வரைஞ்சார். அதனால் எதை நீங்கள் பார்த்தாலும் இதுலேருந்து நான் என்ன கற்றுக்க முடியும்னு. அதே மாதிரி கர்னல் சாண்டர்ஸ் 65 வயசில் தான் கென்டக்கி சிக்கன் ஆரம்பித்தார். அது வரைக்கும் அவர் என்னெல்லாமோ ட்ரை பண்ணியிருக்காரு. கடைசியில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆளை பிடிச்சி அவனை வந்து சிக்கன் ரெசிப்பியை ட்ரை பண்ண சொல்லி சக்ஸஸ் ஆச்சு. ஆக்சுவலி ஒரு கேஸ் ஸ்டேஷன் ஒன்று இருந்தது. அந்த கேஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் சிக்கன் கடையை போட்டு தான் அந்த சிக்கன் கடையை பெருசாக்கினார். அன்செவரிங் டிட்டர்மினேஷன், பயங்கரமாக டிட்டர்மின்டாக இருந்து ரொம்ப எவ்வளோ செட்பேக்குங்கிறதெல்லாம் நீங்கள் எல்லாம் அந்த ஸ்டோரியை படித்தாதான் உங்களுக்கு தெரியும். இந்த செட்பேக்லேருந்து அவங்க திரும்பி வந்ததுங்கிறது எக்ஸ்ட்ராடினரி ரெசிலியன்ஸ். நான் அடுத்து சொல்ல போகிறது ஸ்டீவ் ஜாப்ஸ் 55 வயசுலேயே இறந்துட்டார். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த every failure is an opportunity to reinvent yourself. வாழ்க்கையில் தடுக்கி கீழே விழுந்துட்டோன்னு வைங்க, அது வந்து உங்களோட லைஃப்பில் வந்து திரும்பி கற்றுக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து ஆப்பிள் ஆரம்பிக்கிறாரு அவரோட ஃப்ரெண்டோட. அதுல நிறைய எக்ஸ்டர்னல் இன்வெஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க. அவர் ஜான் ஸ்கல்லின்னு ஒரு ஆளை கூப்பிட்டு வர பெப்சிலேருந்து கம்ப்யூட்டர் விற்கிறதுக்கு. அவருக்கும் இவருக்கும் நடக்கிற கிளாஷில் ஸ்கல்லி போர்டை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு ஃபவுண்டரே வெளில அனுப்பிச்சிடுறாரு. நார்மலாக வேறு ஆளாக இருந்தால் செம்ம கடுப்பாக இருப்பார். இவர் எல்லா ஆப்பிள் ஸ்டாக்கையும் விற்றுட்டு ஆப்பிளுக்கும் எனக்கும் இனிமேல் சண்டையே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் போய் நெக்ஸ்ட் கம்ப்யூட்டர்ஸ்னு ஒரு கம்ப்யூட்டர் ஆரம்பிக்கிறார். அந்த கம்ப்யூட்டர் ஒன்று கம்பெனி ஒன்றும் பெருசாக போகல.
அவர் என்ன பண்ணுறாரு, இன்னொரு கம்பெனி இருந்தது பிக்சார்னு, அது ஜார்ஜ் லூக்காஸ்டர்னு. அந்த கம்பெனியை வாங்கி அங்கே இருக்கிற க்ரியேட்டிவ் ஆளெல்லாம் டிரைவ் பண்ணி பர்சனலாக அவர் சம்பளம் கொடுத்து டாய் ஸ்டோரிங்கிற படத்தை first animation film, computer generated animation film launch பண்ணுறாரு. அதை டிஸ்னிகிட்ட விற்கிறாரு. டிஸ்னி அதை லான்ச் பண்ணுற அன்றைக்கி அவர் ஐபிஓ போகிறாரு. அதோட பில்லியனர் ஆகிறாரு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவரை வந்து ஆப்பிள்லேருந்து தூக்கின அப்புறம் அவர் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறது அதே மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனி ஆரம்பிக்கிறதுன்னு. அது ஊற்றிக்கிச்சுன்னொன்னே கம்ப்ளீட்டாக வேற எங்கேயோ போய் அவர் ரீஇன்வென்ட் ஆகி பிக்சாருங்கிற ஒரு கம்பெனியை க்ரியேட் பண்ணி அது பெரிய சக்ஸஸ் ஆகுது. இன்றைக்கி ஜாப்ஸ் ஃபேமிலிகிட்ட இருக்கிற பணம் எல்லாமே அவங்களோட டிஸ்னி ஸ்டாக் ஹோல்டிங் தான். அடுத்தது அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆப்பிளில் ப்ராப்ளம், நீங்கள் தான் திரும்பி வரணும்னு கையில் காலில் வந்து கெஞ்சின அப்புறம் வந்து யாரெல்லாம் போர்டில் அவரை கை வச்சாரோ அவங்களெல்லாம் விரட்டி விட்டு அவர் வந்து ஐமேக் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் கொண்டு வர்றாரு. ஐமேக்குக்கு அப்புறம் அடுத்த ப்ராடக்ட் ஐபாடு, ஐபாடுக்கு அப்புறம் ஐபேடு, ஐபேடுக்கு அப்புறம் ஐஃபோனு. இது எல்லாமே பெரிய சக்ஸஸ். அதனால இறந்தப்புறம் இவங்களால தனியாக ஒரு ப்ராடக்ட்டுன்னு பண்ண முடியல. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். என்ன ஆனாலும் உங்களை ரீஇன்வென்ட் பண்ணி வேறு விதமாக திரும்பி இப்படியே தான் நம்ம ஃபைட் பண்ணி வரணும். வாழ்க்கையில் sometimes we may have to reinvent ourselves. பிக்சாரில் our succeed ஆகிருக்கலன்னா அவரை திரும்பி ஆப்பிளை கூப்பிட்ருப்பாங்களான்னு எனக்கு சந்தேகம். இதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி கோப் பிரையண்ட்டை பற்றி பேசினேன். இப்போ நான் பேச போகிறது Michael Jordan, one of the greatest basketball players. அவரும் கோபி பிரையண்ட் மாதிரி சொல்லுவார், இப்போ என்னென்னா, இப்போ நான் பாயிண்ட் பால் அடிக்கலைன்னா கம்ப்ளீட்டாக அடுத்த பேஸ்கெட்டுக்கு என் ஃபோக்கஸ் போயிடும் பாரு. நான் வந்து அவரோட கேரியரில் நான் 300 கேம் தோற்று போயிருக்கேன். நான் ஷார்ட்ஸை எடுக்கும்போது இந்த பாலில் கூடக்குள்ளே பால் அடிக்கிறத 9000 வாட்டி மிஸ் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் மக்கள் வந்து என்னை திரும்பி நீ கேம் வின் பண்ணி கொடுன்னு கேட்குறாங்க. I have failed over and over again. நான் ஃபெயில் ஆன மாதிரி நிறைய ஃபெயிலியர் நீங்கள் யாரையும் பார்க்க முடியாது. இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு I have a positive attitude. Next time ஆடுறச்ச சூப்பராக ஆடணும்னு ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடு இருக்குது. ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடு தான் உங்களை strength to push forward and அடுத்த லெவலில் ஆரம்பிக்க முடியும். விராட் கோலி ஒரு இடத்துல சொல்லுவான், நீங்கள் ஏன் குயிக்காக ஒரு ஒரு வாட்டியும் ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஏன் போகலன்னு. ஸோ அந்த எக்ஸிக்யூட்டிவ் கேட்பான், நீ இப்போ வந்து ஒரு மேனேஜராக இருக்க, நீ ஏன் 2 இன்னிங்ஸ் ஆடி அடுத்த நாளே வந்து எம்டி ஆக மாட்டேன், அதெல்லாம் முடியாதுங்க. அதே மாதிரி தான் ஒரு ஒரு வாட்டியும் விராட் கோலி பேட்டிங் போகிறச்ச செஞ்சுரிலாம் அடிக்க முடியாது. இந்த ஃபெயிலியர் இப்போ 2 மேட்ச் ஃபெயில் ஆகிட்டார். பல பேர் பல ஐடியா கொடுப்பாங்க. But he has to work out in his mind. என்ன தப்பாயிடுச்சுன்னு பார்த்து எப்படி திரும்பி கம்பேக் பண்ணுறதுன்னு அவர் தான் பார்க்கணும். நிச்சயமாக பண்ணுவார். ஸோ இது மாதிரி ஆட்களுக்கு ஃபெயிலியருங்கிறது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன். அதை வச்சு பாசிட்டிவாக தான் எப்படி பார்ப்பாருன்னு பார்ப்பாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.